இந்த முகூர்த்தம்ங்கிறது இந்த கல்யாணம், குழந்தை பிறப்பு, இதை தாண்டி வேற எதுக்கெல்லாம் வந்து இந்த முகூர்த்தம் குறிச்சு தரீங்க?
எல்லாத்துக்குமே எடுக்கலாங்க. இப்போ உங்களுக்கு இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு இருக்கும், அதை நீங்க வழிபடும் போது
ஜாமக்கோளுங்கிறது அந்த நிமிஷம் வரக்கூடிய கேள்வி, அதை செய்யலாமா வேண்டாமா, இதை நீங்க ஜாதகத்தோட இணைச்சு எப்படி பலன் சொல்றீங்க?
இதுக்கு ஒரு உதாரணம் என்கிட்டவே இருக்குங்க. சில இடங்கள்ல வந்து அந்த jathagam பார்க்கும்போது ஜாதகமே பொருந்துறது இல்லை, இன்னும் சிலது பொருந்தும். ஆனா இது திருமணம் வரைக்கும் போகாதுன்னு சொல்லிடும். அதுக்கு மேலேயும் அவங்க எடுத்துட்டு போய் அடுத்தது பேசி முடிச்சு என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போய் நின்று போன கல்யாணங்கள் எத்தனையோ இருக்கு.
திருமணத்துக்கு இந்த கிரகம் வந்தா நடக்கும் நடக்காதுன்னு நீங்க எந்த கிரகத்தை மையப்படுத்தி சொல்றீங்க?
புதன் தாங்க
பொதுவா குருவை தானே சொல்லுவாங்க. ஏன்னா குரு பலன் வந்தா தானே திருமண வாய்ப்பு வருதா இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் வந்து குரு பலன் வந்துடுச்சா அப்படிங்கிற கேள்விதான் இருக்கும். நீங்க வந்து வித்தியாசமா புதன் தான் திருமணத்துக்கு காரணம்னு சொல்றீங்க.
நடுநிலையானவர் புதன். அதனால இப்ப அடுத்து வரக்கூடிய தசா புத்தி ரெண்டு பேருக்குமே மோசமா இருக்கு அப்படிங்கிறப்போ அவங்கள சேர்த்து வைக்கும்போது இந்த ஜாதக ரீதியா இணைவு அவங்களுக்கு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் அவங்க சந்தோஷமா டிராவல் பண்ணுவாங்க.
ம்
அடுத்த தசை மாறும்போது laknam தான் ஒரு ஜாதகரை சொல்லும். அதே மாதிரி நாடி ஜோதிடம்னு ஒரு மெத்தட் உண்டுங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, திருகநந்தி நாடின்னு.
ம் ம்
அதுல ஜீவக்கோள் அப்படின்னு குருவை சொல்லுவோம். நம்ம பராசரர் முறையில எப்படி லக்னத்தை பார்க்குறோமோ அதே மாதிரி நாடியில குருவை பார்ப்போம்.
ஓகே
அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் குடுப்பினை எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
மேம் வணக்கம்.
வணக்கம் மேம்.
கடந்த பதிவுல நீங்க நிறைய விஷயம் சொன்னீங்க. ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிறது அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அது மூலமா சுலபமா நமக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஈஸியா முடிவெடுக்க முடியும், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் சொன்னீங்க. பொதுவா வந்து இப்போ அந்த ஜாமக்கோள் பிரசன்னத்துல இந்த முகூர்த்தம் குறிச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னீங்க. இந்த முகூர்த்தம்ங்கிறது இந்த கல்யாணம், குழந்தை பிறப்பு, இதை தாண்டி வேற எதுக்கெல்லாம் வந்து இந்த முகூர்த்தம் குறிச்சு தரீங்க ஜாமக்கோள் பிரசன்னம் மூலமா?
எல்லாத்துக்குமே எடுக்கலாங்க.
ம்
இப்போ உங்களுக்கு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும், அதை நீங்க வழிபடும் போது எந்த நேரத்துல வழிபடலாம் அப்படிங்கிறது வரைக்கும் அதுல குறிச்சு கொடுக்கலாங்க. என்னன்னா ஒரு நல்ல நேரத்துல போய் ஒரு வேண்டுதல் வைக்கும்போது அது இயற்கையாவே நமக்கு பாசிட்டிவா கிடைக்கும் இல்லைங்களா?
நிச்சயமா.
அதனால அந்த வழிபாட்டுக்கு கூட நல்ல முகூர்த்தம் குறிச்சு கொடுக்கலாம். இது வந்து தொழிலுக்காகவும் நிறைய குறிச்சு கொடுத்துருக்குறோங்க.
ஓகே ஓகே. தொழிலுக்காகனா எந்த மாதிரி குறிச்சு தருவீங்க நீங்க அவங்களுக்கு?
உதாரணமா ஒரு ஹோட்டல் வைக்கணும்னு சொல்றாங்க. அந்த ஹோட்டல் வைக்கிறதுக்கு சந்திரன்கிறது தான் ஹோட்டலுக்கு காரக கிரகம். அந்த சந்திரன் உச்சமா இருக்கக்கூடிய நேரங்கள்ல நம்ம அவங்களுக்கு குறிச்சு கொடுத்துருக்கோம். அது சக்சஸும் ஆயிருக்கு
ஓகே, இந்த டயத்துல இந்த தொழில் தொடங்குனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க.
கட்டாயமாங்க. இது வந்து அந்த காலத்துல எப்படி பயன்படுத்தியிருக்காங்கன்னா, ஒரு நாட்டு மேல இன்னொரு நாட்டோட மன்னன் வந்து படையெடுத்து போறதுக்காக கூட இந்த முகூர்த்தத்தை பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமா, எப்ப போனா அவங்க ஜெயிக்க முடியும், வெற்றி கிடைக்கும் அப்படின்னு.
கண்டிப்பாங்க.
நிச்சயமா.
அப்போ அது போக அந்த கால இலக்கியங்கள்ல சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, ராவண காவியம், இதுல எல்லாம் கூட ஜாமக்கோலை பத்தி இருந்ததாக சொல்லி கேள்விப்பட்டிருக்கேங்க,
ஓகே. இந்த மாதிரி புராண கதைகள்ல கூட இதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க,
இருந்திருக்குங்க. அந்த காலத்திலேயே ஜாமக்கோலை பயன்படுத்தி இருந்திருக்காங்க.
ஓகே. ஸோ இப்போ இந்த ஜாமக்கோள் பிரசன்ன ஜோதிட முறைக்கும் ஜாதகத்தோட அதை இணைச்சு சொல்ற முறை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நீங்க பண்றீங்க? ஏன்னா அந்த ஜாமக்கோளுங்கிறது அந்த நிமிஷம் வரக்கூடிய கேள்வி, அதை செய்யலாமா வேண்டாமா, இதை நீங்க ஜாதகத்தோட இணைச்சு எப்படி பலன் சொல்றீங்க?
இதுக்கு ஒரு உதாரணம் என்கிட்டவே இருக்குங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு உதாரணம் சொல்லலாம். ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, நான் வீடு கட்டலாமான்னு கேட்கும்போது 4ஆம் பாவத்தில் சுக்கிரன் கவிப்பில் இருக்கு. அப்போ வேணாம், இது ஆப்டான டைம் இல்லை, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி கட்டிக்கலாம்னு சொல்லியாயிடுச்சு. ஆனால் அவங்களுக்கு மனசு கேட்கல. சரி, ஜாதகம் பார்த்து என்ன ஆகுது, வீட்டை தான் கட்டி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா லோன் கிடைக்கல.
ஓகே.
இப்போ அந்த வீடு பாதியில் நிற்கிது. அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட ஜாதகம் எடுத்துகிட்டு வராங்க. பார்க்கும்போது அவங்களுக்கு தசா புத்தியோ கோச்சாரமோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை.
ஓகே.
ஒரு அமைப்பு நம்மளுக்கு வரும்போது தான் அந்த ஜாமக்கோள் பிரசன்னம் நம்மளுக்கு ஓகே பண்ணுது. ரொம்ப எக்ஸலண்ட்.
ஏன்னா பெரிய முடிவுகளுக்கெல்லாம் நிச்சயமா ஜாதகம் பார்த்துட்டு தான் நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதே மாதிரி இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஜாதகத்தையும் வச்சு அது போக இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் மூலமாவும் அவங்களுக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க. இப்போ ஒரு ஜாதகம் பார்க்க வராங்க. ஜாதகத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி நம்ம கிட்ட வச்சிருவாங்க. ஒருத்தர் வந்தாங்க, வண்டி வாங்கணும், ஜாதகத்தை கொடுங்க பார்ப்போம். இல்லை நீங்கள் சொல்லுங்க, அதுக்கப்புறம் ஜாதகம் தரேன்.
ஓகே.
இப்போ வண்டி வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
நிச்சயமா.
சரிங்க, நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டீங்க, நான் வாங்கலை, அப்போ இன்னொரு நாள் நான் வந்து பார்க்குறேன்னு போயிட்டாங்க. நமக்கு தெரியாமல் வண்டி எடுத்து கொஞ்ச நாள் ஓட்டிட்டு தான் இருந்தாங்க.
ஓகே.
அப்போ ஒரு விபத்து நடக்குது. திருப்பி ஹாஸ்பிட்டல்லேருந்து ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து ஜாதகம் கொண்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, பார்க்கும்போதே சொன்னேன், உங்களுக்கு ஒரு விபத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ இருக்குதே அப்படின்னு. நடந்துருச்சா அப்படின்னு கேட்டேன். நடந்துருச்சுங்க, அன்னைக்கே பார்த்தோம், வண்டி வாங்க வேண்டாம் நீங்கள், நான் எந்த வண்டியை வாங்கி பூஜை போட்டு எடுத்துகிட்டு போனோம் அதே வண்டியில தான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே. அப்போ வண்டி வாங்க வேண்டாம்னா அவங்க எப்பவுமே வாங்க வேண்டாமா, இல்ல சில கால அளவுக்கு மட்டும் வாங்க வேண்டாங்கிற விஷயத்த சொல்றீங்க?
அந்த குறிப்பிட்ட காலங்கள் மட்டும்தான் வாங்க வேண்டாம்னு அர்த்தங்க,
ஓகே, அப்போதைக்கு வேண்டாம் அந்த முடிவு, ஒரு காலத்துக்கு மேல பண்ணிக்கலாம் அப்படின்னு.
கட்டாயமாங்க.
சரி, இதை திருமண பொருத்தத்துக்கு, ஏன்னா பொருத்தம்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே ஜாதகத்தை வச்சுதான் நிறைய பேர் வந்து பொருத்தம் பார்ப்பாங்க. இந்த பெண்ணுக்கு இந்த ஆணுக்கு எப்படி இருக்கும் வாழ்க்கைன்னு. இதை நீங்க வந்து ஜாமக்கோள் பிரசன்னம் மூலமா இணைச்சு எப்படி அவங்களுக்கான தீர்வு கொடுக்குறீங்க?
இப்போ உதாரணமாக நீங்களே உங்கள் பிரதருக்கோ சிஸ்டருக்கோ ஜாதகம் எடுத்துகிட்டு வரீங்க, அலைன்ஸோடதும் ரெண்டு பேரோடதும் எடுத்துகிட்டு வரீங்க.
ம்.
நீங்கள் கொண்டு வரும்போதே நாங்கள் பிரசன்னம் போட்டுருவோம். நீங்கள் உள்ள எங்கள் முன்னாடி நீங்கள் எப்போ அப்பியர் ஆகுறீங்களோ அப்போவே நாங்கள் பிரசன்னம் போட்டுருவோம்.
ஓகே. ம்.
அந்த நேரமே வந்து இது திருமணம் நடக்காதுங்கிறத அங்கே காட்டிடும்.
ஓகே. நாங்க உள்ள வந்து உட்காந்து உங்ககிட்ட அந்த கேள்வி கேட்கும்போது நீங்க வந்து அது ஆமாவா இல்ல
நீங்க உள்ள வர நேரத்தவே நாங்க நோட் பண்ணிடுவோம்.
உங்களை சந்திக்க உள்ள வர நேரம். இது நேர்ல வர முடியாதவங்களுக்கு நீங்க எப்படி பண்றீங்க?
வாட்ஸ்அப்ல தானே பிக்சர் அனுப்புறீங்க, அந்த நேரம் பிரசன்னம் போட்டுருவோம்.
ஆமா. உங்களுக்கு ரிசீவ் ஆன டயத்தை வந்து நீங்க நேரமா குறிச்சுக்கிறீங்க.
ஆமாங்க, அப்போ போடுவோம், அது நோன் வரும்.
ஓகே. ஓகே.
இங்க சில இடங்கள்ல வந்து அந்த ஜாதகம் பார்க்கும்போது ஜாதகமே பொருந்துறது இல்லை. இன்னும் சிலது பொருந்தும், ஆனா சொல்லிடுவோம் பொருந்துதுங்க, ஆனா இது திருமணம் வரைக்கும் போகாதுன்னு சொல்லிடுவோம்.
ம்.
அதுக்கு மேலேயும் அவங்க எடுத்துட்டு போய் அடுத்தது பேசி முடிச்சு என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போய் நின்று போன கல்யாணங்கள் எத்தனையோ இருக்கு.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. ம். ஸோ இதை நீங்க சொல்லிடுவீங்க இந்த ஜாதகம் பார்க்கும்போது, இது நல்லா இருக்கு ஆனா வேண்டாம் அப்படின்னு.
ஆமாங்க, அதுல உங்களுக்கு ரீசனும் நம்மளுக்கு கிடைச்சிரும் ஏன் அப்படிங்கிறது.
ஓகே. ஓகே.
ஒன்று சில,
எதனால நிற்கும் அப்படின்னு. சரி.
ஏன்னா இதுல கவிப்பு தான் ஹீரோன்னு சொல்லுவோம்.
ஓகே. இதற்கு எந்த கிரகம் வந்தா வந்து திருமணத்துக்கு இந்த கிரகம் வந்தா நடக்கும் நடக்காதுன்னு நீங்க எந்த கிரகத்தை மையப்படுத்தி சொல்றீங்க?
புதன் தாங்க திருமணத்துக்கு காரகன் புதன்.
புதனை. ம்.
இது போக சண்டை போட்டாங்கன்னா சமாதானப்படுத்துறதுக்கு
பொதுவா குருவை தானே சொல்லுவாங்க. ஏன்னா குரு பலன் வந்தா தானே திருமண வாய்ப்பு வருதா இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் வந்து குரு பலன் வந்துடுச்சா அப்படிங்கிற கேள்விதான் இருக்கும். நீங்க வந்து வித்தியாசமா புதன் தான் திருமணத்துக்கு காரணம்னு சொல்றீங்க.
ஜாமக்கோல்ல புதனை தான் சொல்லுவாங்க. என்னன்னா புதன் தான் ரெண்டு சம்பந்திங்களுக்கும் இடையில சமாதானம் பேசி வைக்கக்கூடியவர், நடுநிலையானவர் புதன். அதனால இதுக்கு புதனை தான் எடுத்திருக்கோம்.
சரி, இப்ப நிறைய பேருக்கு குரு தசை வந்திருக்கும். திருமணத்துக்கான ஜாதகம் எடுத்து பார்த்துட்டே இருப்பாங்க. 3 மாசம், 6 மாசம், ஒரு வருஷமே ஆயிருக்கும் குரு தசை வந்து அது குரு பலன் வந்து போயே போயிருக்கும். அப்ப அவங்களுக்கு நீங்க எப்படி ஜாதகத்தையும் ஜாமக்கோளையும் இணைச்சு அவங்களுக்கான கால அளவு எப்படி சொல்றீங்க?
இப்போ ஜாதகம் கொண்டு வந்து தருவாங்க. தரும்போதே அவங்களோட கேள்வியும் அவங்க வாயிலையும் வந்துடும், எப்போ கல்யாணம் நடக்கும், அப்போ உதயத்தை நோக்கி வர கோலை வச்சு எவ்வளோ நாள்ல நடக்கும்.
ஆமா. சரி, இந்த மாதிரி வந்து திருமணத்துக்காக கேட்க வந்து குரு பலன் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி திருமணத்துக்காக உங்ககிட்ட அணுகுன அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்க வந்து மக்களுக்காக சொல்லுங்க.
ஒரு 6-7 வருஷமா ஒரு பொண்ணுக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
வர இடம் எல்லாமே ஏதாவது ஒரு காரணம், ஒன்று பெண் வீட்டுக்கு பிடிக்கிறது இல்லை, இல்லை ஆண் வீட்டுக்கு பிடிக்கிறது இல்லைங்க.
ஆமா. ம்.
அப்போ உதயத்தை நோக்கி வந்த பிளானட், அது ஒரு கால்குலேஷன் இருக்குங்க. அந்த கிரகத்தை வச்சு சொன்னேன், ஒரு 6 மாசத்துல அன்எக்ஸ்பெக்டடா உங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கும், ஒரு வரன் வரும், ஓகே பண்ணிடுவீங்க, நடந்துரும்னு சொல்லிட்டு அதே மாதிரி நடந்தது. அவங்க ரொம்ப ஹாப்பி. அப்புறம்
அதான் அந்த 6 மாசம்ன்றத கரெக்டா நீங்க சொல்லி அது நடந்திருக்கு.
நடந்திருக்குங்க.
ஓகே. அப்ப நிறைய இந்த 90s kids 40 வயசு, 45 வயசு, 50 வயசு ஆகியும் வந்து கல்யாணம் நடக்காம இன்னமும் நிறைய பேர் ஜாதகம் வச்சு சுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாமும் நீங்க சொல்லிடுவீங்க ஜாதகத்தை வச்சு இவர்களுக்கு நடக்கும், இல்ல அவர்களுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி வாய்ப்பே இல்லைன்னு நீங்க சொன்ன அனுபவம் நிச்சயமா நேயர்களுக்காக சொல்லணும்.
laknam தான் ஒரு ஜாதகரை சொல்லும்.
அதே மாதிரி நாடி ஜோதிடம்னு ஒரு மெத்தட் உண்டுங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, திருகணந்தி நாடின்னு.
ம். ம்.
அதுல ஜீவக்கோள் அப்படின்னு குருவை சொல்லுவோம். நம்ம பராசரர் முறையில எப்படி லக்னத்தை பார்க்குறோமோ அதே மாதிரி நாடியில குருவை பார்ப்போம்.
ஓகே.
அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் குடுப்பினை எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம்.
இப்போ ஜாதகருடைய 7ஆம் பாவத்தையும் பார்ப்போம், 7ஆம் அதிபதியையும் பார்ப்போம். காரக கிரகம் திருமணம் அப்படிங்கிறதுக்கு காரக கிரகமா சுக்கிரனை சொல்லுவோம். ஒரு ஆணுக்கு மனைவிங்கிறது சுக்கிரன் தான், அது சுக்கிரனை சொல்லுவோம். இவங்களோட இணைந்த கோள்கள் இதை பொறுத்து எல்லாமே கெட்டுருச்சு அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு திருமணம் ஆகாதுங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
கெட்டுருச்சு அப்படின்னா அந்த உதாரணத்துக்கு எந்த மாதிரி இணைவுகள் இருந்தா இந்த மாதிரி வாய்ப்புகள் குறைச்சல், இவங்களுக்கு திருமணம் அப்படின்ற வாய்ப்புன்றது ரொம்ப குறைவு, ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா எந்த மாதிரி இணைவு இருந்தா நீங்க சொல்வீங்க?
லக்னத்துக்கு 8 குடையவருடைய தொடர்போ சனி கேதுவோட தொடர்போ இருக்கும்போது அது கெட்டுருச்சுன்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
இதே மாதிரி தான் இந்த 4 பிளானட், laknam, லக்னாதிபதி, குரு, 7ஆம் பாவம், 7ஆம் அதிபதி சுக்கிரன், இவ்வளவும் கெட்டிருக்கும் போது அது லேட் ஆகும்னு சொல்லுவோம். இதை தாண்டி சந்திரனை கையில் எடுத்துக்குவோம். சந்திரன்கிறது மனோகாரகன். அதனாலதான் நம்ம எங்க போனாலும் நம்மளோட நட்சத்திரத்தை சொல்லி நமக்காக அர்ச்சனை பண்ணிக்கிறோம்.
ஆமாம்.
இப்போ அந்த சந்திரனை வந்து சனி பார்த்துருக்கு, இல்லை கேதுவோட சேர்ந்துருக்கு, சனியோட சேர்ந்துருக்கு. இப்போ திருமண பந்தத்துல என்ன முக்கியங்க? மனசு தானே முக்கியம். எவ்வளோ வசதி இருந்தாலும், என்ன ஒரு பொசிஷன்ல நல்ல ஜாப்ல இருந்தாலும், நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆளா இருந்தாலும் மனசு வேணும் இல்லைங்களா? ஒரு தப்பு பண்ற மனைவியாகட்டும் கணவனே ஆகட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறதுக்கு அவங்களோட மனசு தான் காரணம். அந்த மனசு ஓகே அப்படின்னு என்னன்னாலும் ஓகே, நம்ம வீட்டுக்காரர் தானே சொன்னாருன்னு பெண்ணும் நம்ம மனைவி தானே நானும் நினைக்கும் போது அந்த இடத்துல பிரச்சனைக்கு வாய்ப்புகளே இல்லைங்க.
ம்.
அப்போ இந்த இடத்துல சந்திரனும் நல்லா இருக்கணும். இத்தனை planets ஐயும் வச்சுதான் ஒரு ஜாதகத்தை பொருத்த முடியும். நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் ஒரு ஜாதகத்தை பொருத்தி திருமணத்துக்கு கொண்டு போயிட மாட்டோம்.
நீங்க எதை முக்கியமா பாப்பீங்க? நீங்க இப்போ உங்ககிட்ட ஒருத்தர் வந்து ஜாதக திருமண பொருத்தம்க்கு 2 ஜாதகத்தை கொடுக்குறாங்க. நீங்க இந்த ஒரு விஷயத்த நான் வந்து முக்கியமா பார்த்து இது சரியா இருந்தா நிச்சயமா நான் வந்து ப்ரொசீட் பண்ண சொல்லுவேன் அப்படின்னா என்ன விஷயம்?
முதல்ல குணங்கள் ஒத்து போகணும். இப்போ ஒரு பிடிவாதம் பிடிக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு
அந்த குணம்ங்கிறது சேர்ந்து வாழ ஆரம்பிச்ச பிறகுதானே அவங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம். ஜாதகத்துல நீங்க எந்த அமைப்பு இருந்தால் இந்த திருமணத்தை நீங்க வந்து ப்ரொசீட் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் வராது, நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த எதை பார்த்து சொல்வீங்க?
அவங்களோட ஜாதகத்திலே அது தெரிஞ்சிருங்க.
ம்.
இப்போ அவங்களோட லக்னத்தோட தொடர்புக்கு வரக்கூடிய கோள்களை வச்சே அவர் பிடிவாதமானவரான்னு தெரியும். அப்ப நம்ம கேள்விகள் கேட்போம் இல்லைங்களா? நம்ம கிட்ட மறைக்க மாட்டாங்க.
ம் ம்.
ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறப்போ மேக்சிமம் யாருமே மறைக்க மாட்டாங்க. மருத்துவர்கிட்டே ஆகட்டும் ஜோதிடர்கிட்டே ஆகட்டும் உண்மையை மறைக்க மாட்டாங்க.
ஜோதிடர்கிட்ட அவங்க குணாதிசயங்களை ஃபர்ஸ்ட் சொல்லிடுவீங்க நீங்க.
அந்த கேட்போம், ஒரு கேள்விகள் வந்து அவங்க கிட்ட கேட்போம்.
ம். ம்.
லக்னத்தோட தொடர்பு இருக்கிற கோளை வச்சு இப்போ லக்னத்தோட குரு இருந்தது அப்படின்னா நீங்க ரொம்ப டிசிப்ளினா இருக்கீங்களா?
ம்.
அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்போம். அடுத்தது யாருக்காவது ஹெல்ப் பண்ணணுங்கிற மைண்ட் உங்களுக்கு இருக்கா? குரு வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறவர், ஒரு உபதேசக்கோள், எல்லாருக்கும் உபதேசம் கொடுக்கக்கூடியவர்.
ஓகே.
இப்போ அதாண்டி சரியான ஒரு நபருக்கு தான் அவர் ஹெல்ப் பண்ணுவார். இப்போ தகுதி இல்லாத ஒருத்தன் வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுன்னு கேட்டால் குரு சேர்ந்துருந்தா அவங்க ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ நம்ம கேட்குறோம், இந்த மாதிரியான கேரக்டர் உங்ககிட்ட இருக்கா? இப்போ லக்னத்தோட சந்திரன் சேர்ந்துருக்கு, இப்போ அவங்க கிட்ட சின்ன சின்ன சலனங்கள் இருக்கும், கொஞ்சம் செலவு அதிகமாக பண்ணுவாங்க, கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் கேட்போம். சந்திரன் என்ன பாவத்துக்குடையவர்னு பார்த்துட்டு கேள்வி கேட்போம்.
ம் ம்.
உதாரணமா சந்திரன் 10ஆம் பாவத்துக்குடையவராக இருந்து லக்னத்தோட தொடர்பு கொண்டிருந்தா அவர் தொழிலுக்காக என்ன வேணா செலவு பண்ணுவார்.
சில பேர் ஆனா பொதுவா இந்த திருமணத்துக்கு வந்து இந்த செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் இதெல்லாம் சேர்த்து பார்த்து தானே பொதுவா திருமணத்துக்கு அதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்னு சொல்லுவாங்க. நீங்களும் அந்த மாதிரி விஷயங்கள் பார்ப்பீங்களா?
இல்லை மேடம், நம்ம செவ்வாய் தோசை ராகு தோசை நாம எடுத்து பார்க்கறது இல்லை.
ஓகே.
என்ன காரணம்னா நான் சொன்ன இத்தனை காம்பினேஷனும் பார்க்குறோம். laknam, லக்னாதிபதி, ஜீவக்கோள், கூட 7ஆம் பாவம், 7ஆம் அதிபதி, காரக கிரகம், இவ்வளவையும் பார்க்குறோம். இதுக்கு மேல சந்திரன், மனோகாரகனான சந்திரனுடைய இணைவுகளையும் பார்க்குறோம். இதுல எல்லா இணைவுகளும் சரியா வந்து இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்குவாங்களான்னு பார்க்குறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் அடுத்தது வந்து என்ன பார்க்க போறோம்னா அவங்களுடைய தசா புத்திகளும் கோச்சாரங்களும்.
ஓகே.
இப்ப அடுத்து வரக்கூடிய தசா புத்தி ரெண்டு பேருக்குமே மோசமா இருக்கு அப்படிங்கிறப்ப அவங்கள சேர்த்து வைக்கும்போது இந்த ஜாதக ரீதியா இணைவு அவங்களுக்கு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் அவங்க சந்தோஷமா டிராவல் பண்ணுவாங்க.
ம்.
அடுத்த தசை மாறும்போது கேட்டிருப்போம் இல்லைங்களா, கல்யாணமாயி 5 வருஷம் நல்லா தாங்க போச்சு, அதுக்கப்புறமா தான் எனக்கு இவங்களுக்கும் அட்ஜஸ்ட் ஆகிறதே இல்லை, வேண்டாம், அந்த நேசம் எல்லாம் எங்க காணாம போயிருதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா போச்சு. ஆமா, பிரச்சனை. ம் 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 ம். ஓகே. இந்த தசாபுக்திகளுக்கும் அதுக்கும் கண்டிப்பா கனெக்ஷன் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
அதே கட்டாயமா உண்டுங்க.
ஸோ இன்னைக்கும் வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவாக இருந்தது, ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது உங்ககிட்ட. ஏன்னா jathagam, நேரம் இதை எல்லாத்தையுமே தாண்டி வெறும் கேட்கக்கூடிய கேள்வி, அதற்கான நேரம், அந்த கிரக அமைப்பை வச்சு அவங்களுக்கான தீர்வு வந்து அழகா சொல்லிட்டு வரீங்க. நிறைய உங்களுடைய அனுபவங்களை நீங்க நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.